வணக்கம், வாழ்க வளமுடன். நமக்கு தேவையான சுவாரஸ்யமான ஆர்வமுள்ள பல தகவல்களை, செய்திகளை அள்ளி தருவது புத்தகங்கள். இதை நாம வேற எங்கேயும் பெற முடியாது. நம்ம வீட்டிலேயோ அல்லது நண்பர்களிடமோ பெற முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய தேடலும் வேறு விதமாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஆர்வத்துடன் ஒத்து போயிருந்தால் கூட அவர்கள் அவர்களுக்கு தெரிந்தவற்றை முழுமையாகவும் தெளிவாகவும் சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு அதை விளக்குவார்களா என்பது சந்தேகம்தான். அதனால் நமக்கு இருக்கும் ஒரே வழி புத்தகங்களை படிப்பது. அப்படிப்பட்ட புத்தகங்களுள் ஒரு புத்தகத்தை நான் இன்று உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, அது என்ன புத்தகம் என்பதை பார்க்கலாம். புத்தகத்தின் பெயர் அதோ அந்த பறவை போல. எழுதியவர் சா. முகமது அலி. வெளியீடு வாசல் பதிப்பகத்தினர். இந்த புத்தகத்துல பல நல்ல நல்ல விஷயங்கள் பறவைகளை பத்தி சொல்லியிருக்காங்க. பறவைகளுடைய சிறப்புகளை பற்றியும் ஆச்சரியமான வியப்பூட்டும் பல தகவல்களையும் சொல்லியிருக்காங்க. பறவைகள் வெறும் பறவைகள் அல்ல என்கிறார் ஆசிரியர். பறவைகளுக்கும் விதைகளுக்கும், பறவைகளுக்கும் மரங்களுக்கும், பறவைகளுக்கும் மலர்களுக்கும், பறவைகளுக்கும் பயிர் விளைச்சலுக்கும், பறவைகளுக்கும் காடு பெருக்கத்திற்கும் நமது நல வாழ்வுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிறார் ஆசிரியர். நம் வாழ்வில் பின்னி பிணைந்துள்ள பறவைகளை நின்று ரசிக்க துவங்குவதுதான் அழகிய வாழ்வியல் என்கிறார். உயிரின பரிணாம வளர்ச்சியில் முதுகெலும்பிகளின் பெருங்கிளையின் பெரும் பிரிவு ஊர்வனவாக மாறி அதிலிருந்து தான் பறவைகள் தோன்றியிருக்கின்றன. முட்டையிட்டு தங்கள் உடல் வெப்பத்தால் அடைக்காத்து குஞ்சு பொறிக்கச் செய்திடும் வியர்வை சுரப்பிகள் இல்லாத முதுகெலும்பிகள் தான் பறவைகள். அறிவியல் பூர்வமாக பறவைகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் அவற்றின் அமைப்பு, அதன் நிறம், அதன் அழகு, அதன் கால்கள், பறவையின் பழக்கங்கள், இனப்பெருக்க வழக்கங்கள் போன்றவற்றை உற்று அவதானிக்க வேண்டும். அதற்கு பறவை நோக்குதல் முக்கியமானது. பறவைகள் இன்றி மனிதனால் வாழ முடியாது என்ற கூற்று எந்த விதத்தில் உண்மை என்று விளக்குகிறார். இந்த பூமியில் வாழும் உயிரின எண்ணிக்கையில் பூச்சிகள் மற்ற உயிரினங்கள் அனைத்தையும் விட அதிகமாக உள்ளன. பூச்சிகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் பூச்சிகள் உயிர் உலகத்தையே அழித்துவிடும். பூச்சிகளை கட்டுப்படுத்தும் வேலையை பறவைகள் செய்கின்றன. ஈ பிடிப்பான்கள், கரிச்சான்கள், கீச்சான்கள், பனங்காடைகள், தகைவிலான், உழவாரன்கள், ஆந்தை, நாகனவாய், குயில்கள், தேன்சிட்டு, கொக்கு, நாரை, வல்லூறுகள், மரம் கொத்தி, புதற்குருவிகள் போன்ற பறவைகள் பெருமளவு பூச்சி புழுக்களை உணவாக கொண்டு பூச்சியின் பெருக்கத்தை கட்டுப்படுத்துகின்றன.
விவசாயத்துறையில் எலிகளால் மனிதர்களுக்கு பெரும் சேதம் ஏற்படுகிறது. பிளேக் போன்ற நோய்களும் பரவுகின்றன. இவற்றை ஆந்தை, பருந்து, கழுகு போன்ற பறவைகள் பிடித்து தின்று அவற்றின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகின்றன. காக்கை, பிணந்தின்னி கழுகு போன்ற பறவைகள் எல்லா விலங்கு சவங்களையும் தின்று சூழலை சுத்திகரிக்கின்றன. இவைகள் இயற்கையின் துப்புரவாளர்கள். பறவைகள் மகரந்த சேர்க்கைக்கு மட்டுமின்றி விதை பரவலுக்கும் காரணமாகின்றன. இப்பொழுது புரிகிறதா பறவைகள் இன்றி மனிதன் இல்லை என்று? பறவைகள் பறக்கும் விதம் பற்றியும் இதில் எழுதியிருக்கிறார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பறக்கின்றன. சிறகடித்தல், தாழ்ந்தெழுதல், நேர் செல்தல், பறத்தல், கரணமிடுதல், அணிவகுத்தல் போன்றவை. இவற்றின் எடுத்துக்காட்டுகள் வல்லூறு, ஊர்க்குருவி, நாகனவாய், தகைவிலான், ஆள்காட்டி, வாத்து போன்றவை. காற்று சூடேறும் போது மேலெழும்பும் என்ற இயற்பியல் விதிப்படிதான் பறவைகளுடைய உடல் அமைப்பு இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு பறவைகள் பயன்படுத்துவது வியத்தகு ஒன்று. பறவைகளின் ஒலியை பற்றி சொல்கிறார். ஒரு பலூனை ஊதி அதன் வாயை இழுத்து பிடித்து மிகச் சிறிதாக திறந்து காற்றை விட்டால் ஒருவித ஒலி ஏற்படும். அதுபோல குரல் நாணை வளைத்து நெரித்து நுட்பமாக ஒரு பறவை கட்டுப்படுத்த அதன் குரல் பாடலாக வெளியாகிறது. பறவைகளுக்குள் இனப்பெருக்கத்திற்கான சிந்தனை மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் பறவைகளில் புதிய புதிய நிறங்களும் அலங்கார தூவிகளும் புதிய இறகுகளும் முளைக்கின்றன. இதெல்லாம் அதனுடைய இணையை கவர்ந்து அடையத்தான். பறவைகளில் தேர்ந்தெடுப்பது என்னவோ பெண்தான். இத்தேர்வில் பல ஆண்கள் நிராகரிக்கப்படுவது சர்வசாதாரணம். ஆனால் ஒரு பெண் கூட ஆணால் நிராகரிக்கப்படுவதில்லை. அதுதான் இயற்கை. இனப்பெருக்கம் செய்ய பலவிதமான கூடுகளையும் பறவைகள் கட்டுகின்றன. அவை தரைக்கூடுகள், மிதக்கும் கூடுகள், பொந்து கூடுகள், மண் கூடுகள், கிண்ணக்கூடுகள், தொங்கு கூடுகள், மேடை கூடுகள், முறைசாரா கூடு என பல வகையுண்டு. இனப்பெருக்கம், அடைகாத்தல், பொரித்தல், குஞ்சு வளர்ப்பு, பராமரிப்பு, இரையூட்டும் முறை, கூடு துப்புரவு போன்றவையெல்லாம் வாசிக்க வாசிக்க வியப்பாய் இருக்கிறது. பறவைகளின் வலசை பற்றியும் மிக விரிவாகவே விவரிக்கிறது இந்நூல். பறவைகளை பற்றிய பேராச்சரியங்களும் புதிர்களும் நிறைந்ததுதான் பறவையியல். பறவைகளையும் அதன் வாழ்க்கை முறைகளையும் அறிந்து கொள்ள துவங்கும் போது மனிதன்தான் முதலில், மற்றதெல்லாம் பிறகுதான் எனும் சிந்தனை நமக்குள் மெதுவாக முறிந்து விழுகிறது. பறவைகளை பற்றி நுணுக்கமாகவும் விரிவாகவும் தெரிந்து கொள்ள இந்த நூல் பெரும் உதவி செய்கிறது. அதனால் இந்நூலை படியுங்கள். நம் சகவாசி, காலகாலமாக நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகவாசி பறவையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த விமர்சனம் எப்படி இருந்தது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.